சரிங்கம்மா, சந்தோஷம். இது வந்து முருகர் கோயில்கள் எல்லாம் நிறைய சம்பந்தமான விஷயங்களை அரசாங்கம் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக முருக பக்தர்கள் மாநாடு அதுக்கான இன்விடேஷன் எல்லாருக்கும்
பிரபுஜி ஒரு போட்டோ அக்கா.
சொன்னாங்க. வரட்டுங்களாம்மா? இங்க பக்கத்துல மெடிக்கல் கேம்ப் இன்னைக்கு வச்சிருக்கிறோம், சரிங்களா? நோட்டீஸ் வந்ததா வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்களா? ஓகே, நீங்க இன்னைக்கு போய் செக் பண்ணிக்கோங்க எல்லாம். இது வந்து முருக பக்தர்கள் மாநாடு, அதுக்காக இன்விடேஷன். தம்பிக்கு கொடுப்பா. இந்தாப்பா. ஓகேப்பா. திருப்பரங்குன்றத்துல கோயில்ல அதை வந்து கோயிலை மாத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா தமிழ்நாடு முழுக்க முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறோம். அதுக்கான எல்லாத்துக்கும் இன்விடேஷன் கொடுக்குறோம்.
சரி.
சரிங்களா?
சரிங்க.
இங்க வந்து பக்கத்துல மெடிக்கல் கேம்பும் வச்சிருக்கிறோம்.
சரி.
நீங்க போய் உடம்பு செக் பண்ணிக்கோங்க.
சரிங்க, சரி.
கண்ணை செக் பண்ணுங்க.
சரி.
சரியா? எல்லா டாக்டரும் இங்க வராங்க.
சரி.
அண்ணா அப்படியே உடம்பையும் பாத்துக்கோங்க. என்னங்க முருகரையும் கொடுத்துருக்கோம், படிச்சு பாருங்க.
வாங்க வாங்க, இங்க வாங்க.
வாங்க வாங்க.
அக்கா முந்துக்கடை பாரு அங்கே.
நன்றிம்மா.
பிரபு
வாங்க வாங்க. கடையில ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுத்துட்டு உடனே செக் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் வர சொல்லுங்க, கடைக்காரங்க எல்லாத்தையும்.
ஆமா,
வாங்கக்கா.
வாங்க, படிச்சு பாருங்க, ஏன் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்கு. நீங்க முருகனை வந்து வீட்லயும் வச்சுக்கலாம், அழகான முருகன். இந்தாங்கம்மா. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நம்ம வினோத் அவங்க மாமா.
அப்படியா? சரி சரி. ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே தெப்பக்குளம் பகுதியில் நலம் இலவச மருத்துவ முகாம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் தெற்கு தொகுதியில் இலவசமாக மருத்துவ முகாம்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதன் வாயிலாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு நடந்து செல்லும் தூரத்திலேயே கிட்டத்தட்ட 9 வகையான நோய்களுக்கு அவர்கள் பரிசோதனை செய்து கொள்ளலாம். அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான நபர்கள் எங்கள் தொகுதியிலே இந்த நலம் மருத்துவ முகாம் வாயிலாக நோய்களுக்கு சிகிச்சை பெறுபவர்கள், அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்கள், குறிப்பாக கண் அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்கள் என பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, முருக பக்தர்கள் மாநாட்டிற்காக ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெறுகின்ற முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான வீட்டு தொடர்பு இயக்கம் இன்று தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று தமிழகத்தில் குறிப்பாக முருகர் கோயில்கள் இருக்கின்ற இடத்தில் அரசாங்கம் தலையிட்டு பல்வேறு பிரச்சனைகளை செய்து கொண்டிருப்பது தொடர்பான அந்த விஷயத்தை எல்லாம் மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். தமிழகம் ஒரு ஆன்மீக பூமியாக இருந்தாலும் கூட இங்கு வரக்கூடிய ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எப்படியெல்லாம் இந்துக்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு எதிராக இருக்கிறது என்கின்ற தகவல்களையும் சேர்த்தே சொல்கிறோம். இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக எழுச்சியை உருவாக்கும். மனதிற்குள்ளாக வேதனையை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இந்த மாநாடு என்பது ஒரு புதிய வெளிச்சமாக இருக்கும் என நம்புகிறோம். அதற்கான வீட்டு தொடர்பு இயக்கத்தையும் இன்று காலை தொடங்கி வைத்திருக்கிறோம். கோவை தெற்கு தொகுதியில் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான விஷயங்களை மக்களிடம் எடுத்து கூறி ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்க இருக்கிறோம். உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தா கேளுங்க, அதர்வைஸ் ஒன்றும் இல்லை. ஏதாவது கேள்விகள் இருக்கா நேசராஜ்?
அதான் இந்த மக்கள் நீதி மய்யம் மாநிலங்களவை அதில் டிவி முதல்ல உடைச்சாரு, டிவிக்குள்ளேயே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, மக்களுடைய ஆதரவை பெற முடியாத, தேர்தலில் வெற்றி பெற முடியாதவர்கள் என்னவெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது பேசினார்களோ அதையெல்லாம் குறிப்பாக திரு கமலஹாசன் அவர்கள் சினிமா வசனம் போல ஷூட்டிங் நடத்துகின்ற பொழுது பேசுகின்ற வசனம் எப்படி அவர்கள் வாழ்க்கையில ஃபாலோ பண்ண வேண்டியதில்லையோ அந்த மாதிரி ஒரு சினிமா வசனத்தை எல்லாம் மக்கள் முன்பாக பேசிவிட்டு 2 தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு இப்போது தன்னுடைய சுயநலத்திற்காக எப்படியாவது ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ள இல்ல அசம்பிளிக்குள்ள போகணுங்கிற தன்னோட ஆசைக்காக தன்னை நம்பி வாக்களித்தவர்கள், தன்னை நம்பி வேலை செய்தவர்கள், அந்த கட்சிக்காக உழைத்தவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்துவிட்டு இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார். அதன் வாயிலாக அவருக்கு ஒரு பதவி கிடைத்திருக்கிறது.
அதே போல தமிழக முதலமைச்சர் 11 ஆண்டுகளுக்கு பிறகு மூக்க அழகிரியை போய் நேற்று மதுரையில் சந்திச்சிருக்காங்க.
அதாவது அண்ணனும் தம்பியும் பிரிஞ்சிருக்கிறதும் அதுக்கப்புறம் சேர்றதும் அப்படிங்கிறது இதெல்லாம் குடும்பத்துல இருக்கக்கூடியதுதான். ஆனால் ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக சென்று பார்க்காமல் உண்மையான பாசத்தோடு சென்றிருந்தால் சந்தோஷம்தான்.
அதே போல மதுரையில பந்தல்குடி அந்த பகுதியில வந்து தூர் வராம இருக்கிறதுக்கு பேனர் போட்டு நீளமா கட்டி வச்சிருக்காங்க.
மறைச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் அதிகாரிகள் என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க.
அங்க மட்டும் இல்லைங்க, இங்க மெடிக்கல் கேம்ப் நடக்குது கோவை மாநகராட்சியில. 3 நாளா எங்களோட நிர்வாகிகள் கார்பரேஷனுக்கு சொல்லி குப்பை எடுக்க சொல்றாங்க. இதோ இப்ப நீங்க வரும்போதுதான் பாக்குறீங்க, இந்த குப்பை எடுக்கிறாங்க, இந்த இடத்துல உட்கார முடியல. இதுதான் திராவிட மாடல் அரசு. முதலமைச்சர் போனாலும் சரி, மக்கள் பிரதிநிதி போனாலும் சரி, சாதாரண மக்களுக்கும் இதுதான் நிலைமை. சாக்கடையும் அசுத்தத்தையும் மூடி வைத்து விட்டு மக்களிடம் மறைக்க முடியுமா என இந்த அரசாங்கம் பார்க்கிறது. ஆனால் இப்போது மக்களே அதை திறந்து காட்டிட்டு இருக்காங்க போற இடத்துல.
மத்திய அரசு மாவோயிஸ்ட் உழைக்கணும்னு சொல்லி பல்வேறு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா சென்னையில வந்து விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், MLM உள்ளிட்ட கட்சிகள் வந்து ஜூன் 2ஆம் தேதி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க.
இந்த நாட்டுல நக்சல் தீவிரவாதத்தால பாதிக்கப்பட்ட நபர்கள், குறிப்பாக இந்த மாதிரி தீவிரவாத எண்ணம் கொண்ட குழுக்களுடைய பாதிப்பு என்பது வடகிழக்கு மாநிலங்களில் பெருமளவு குறைக்கப்பட்டு அவர்கள் ஜனநாயக பாதைக்கு திரும்பி இருக்கிறார்கள். இன்னும் கூட இம்மாதிரியான இயக்கங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் பாலிட்டிஷியன்ஸ் அவங்க சப்போர்ட் பண்றதுங்கிறது இது ஒரு ஜனநாயகத்திற்கே விரோதமான விஷயமா இருக்கும்.
அதே போல மத்திய அரசு வந்து எந்த நிதியுமே மாநில அரசுக்கு தர்றதில்லை. அதனால வந்து நலத்திட்ட உதவிகள் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி, குறிப்பா அந்த கல்வி நிதி.
மத்திய அரசு எந்தெந்த துறைக்கு எத்தனை நிதியுதவி கொடுக்கிறது என பிரதம மந்திரி ராமேஸ்வரத்துல பேசினாரு. அவர் பேசுறது நல்லபடியா படிச்சு பார்த்தா தெரியும் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்கள் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு. அதனால இவர்களுடைய இயலாமைக்கு மத்திய அரசை குறை கூறுவது அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து இல்ல, அவங்களோட பழக்கமே அதுதான். 4 வருஷமா அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
டாஸ்மாக் ஊழல் கடைசியா ஆகாஷ்
டாஸ்மாக் ஊழல் மக்களுக்கு எல்லாம் தெரியுது, ஊழல் நடந்திருக்குன்னு. நீதிமன்றம் இது தொடர்பான ஒரு சில உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெகு நிச்சயமாக இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் நடவடிக்கை அவர்கள் மீது பாயத்தான் போகிறது. என்னவெல்லாம் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
2026 தேர்தல்.
எனக்கு இங்க போயிட்டு இல்லை.